Ramayanam. ராவணன் நாரதர் சொன்னதுக்கப்புறம் யமபுரியில போயிட்டு அங்க தன்னோட போரை தொடங்குறான். சிவன் கொடுத்த அஸ்திரத்தால யமன் வீரர்களை எரித்து சாம்பலாக்குறான். இது வரைக்கும் பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். நாரதருக்கும் யமதர்மராஜனுக்கும் ராட்சசர்களின் வெற்றி முழக்கம் கேட்டது. தனது படைகளை அழித்து ராவணன் வெற்றி பெற்று விட்டான் என்பதை அறிந்த யமன் கோபத்தோட தனது ரதத்தை கொண்டு வருமாறு தனது சாரதிக்கு உத்தரவிட்டான். மூ உலகத்தையும் தன் பாசக்கயிற்றால் கட்டி இழுத்து செல்லும் யமன் ராவணன் முன் நிற்கிறான். யமனின் தாக்குதல்ல தாக்கு பிடிக்க முடியாம ராட்சச படைகள் ஓட்டம் பிடிக்குது. யமனை கண்டு ராவணன் பயப்படாம நிற்கிறான். யமராஜன் ராவணனை தன் ஆயுதங்களால் அடிக்கிறான். ராவணன் அசையாம மலை போல நின்று எதிர்த்து யுத்தம் செய்கிறான். ஏழு இரவுகள் தொடர்ந்து யுத்தம் நடக்குது. இருவருமே நல்ல பலசாலிகள். இருவருமே வெற்றி பெற துடிக்கிறாங்க. இந்த யுத்தத்தை காண தேவர்களும் கந்தவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் வர்றாங்க. இருவரும் சலிக்காம யுத்தம் செய்யறாங்க. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. யமதர்மராஜன் தன்னுடைய கால தண்டத்தால் ராவணனை தாக்க முடிவு செய்யறான். அப்பொழுது பாவகாசனி போன்ற முக்கரம் என்ற ஆயுதமும் யமனின் கைகள்ல வந்து நின்றது. இந்த ஆயுதங்களை கண்களால் கண்டாலே பிராணிகள் உயிரை விட்டுவிடும். ராவணன் மீது விழுந்தால் என்னாகும் என்று பார்த்து கொண்டிருந்த அனைவரும் அந்த இடத்தை விட்டு பயந்து அலறிக்கொண்டு ஓடுறாங்க. யமராஜனால் காலதண்டம் உயர்த்தப்படுவதை கண்டு தேவர்களும் நடுங்குறாங்க. ராவணன் மீது காலதண்டம் விழப்போகுது, ராவணன் அழிய போறான் அப்படின்னு எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கும் போது பிரம்மா வந்து யமதர்மராஜனை தடுக்கிறாரு. பிரம்மா யமராஜனிடம் பேச ஆரம்பிக்கிறார். இந்த ராவணனை உன் காலதண்டத்தால் அடிக்காத. இந்த காலதண்டம் முன் ஒரு சமயம் என்னால் உண்டாக்கப்பட்டது. நான் ராவணனுக்கு வரம் கொடுத்திருக்கேன். என் வாக்கை நீ பொய்யாக்கி விடாத. என் வாக்கு பொய்யானால் அது மூ உலகையும் பாதிக்கும். உலகில் சத்தியமே இல்லை என்றாகும். தனக்கு பிடித்தவனோ பிடிக்காதவனோ, நல்லவனோ கெட்டவனோ, யாராக இருந்தாலும் பிராணிகளை சம்ஹாரம் செய்ய மூ உலகிற்கும் பயத்தை தரும் இந்த காலதண்டத்தை நான் சிருஷ்டி செய்தேன். இதை கொண்டு இந்த ராட்சசனை தற்சமயம் கொள்ளாதே. காலதண்டம் ராவணன் மீது விழுந்தால் அவன் உயிருடன் இருக்க மாட்டான். ராவணன் அழிந்தால் பிரம்மா கொடுத்த வரம் பொய்யாகும். நான் அவனுக்கு கொடுத்த வரத்தினால் அவன் ஏதேனும் ஒரு வகையில் அழியாவிட்டால் காலதண்டம் பாரபட்சம் பார்க்காமல் உயிரை பறிக்கும் என்பது பொய்யாகும். இரண்டில் எது நடந்தாலும் சத்தியத்திற்கு சோதனையே அப்படின்னு பிரம்மா யமன் கிட்ட சொல்றாரு. பிரம்மா சொன்னதை கேட்டதும் யமன் தன் கையில் இருக்கும் காலதண்டத்தை கீழே இறக்கி பிரம்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். என் மரியாதைக்குரியவர் நீங்க, உங்கள் சொல்ல நான் மதிக்கிறேன். யுத்த பூமியில வந்து நின்ற பின் வெற்றி பெறுவதற்காக நான் காலதண்டத்தை எடுத்தேன். தாங்கள் கொடுத்த வரத்தை சொல்லி நான் இவனை அடிக்கக்கூடாது என்று என்ன தடுத்துட்டீங்க.
எனவே இந்த ராட்சசர்களின் கண்களுக்கு தெரியாமல் நான் மறைந்து கொள்கிறேன் என்று அங்கிருந்து தன்னை யார் கண்ணுக்கும் தெரியாம தன்னை மறைத்து கொண்டான். அவரின் குதிரைகளும் ரதங்களும் மறைந்து போனது. இதனை கண்ட ராவணன் தான் வெற்றி பெற்றதாக உரத்த குரல்ல அறிவிக்கிறான். ஓடிச் சென்ற ராட்சச படைகள் திரும்பவும் வந்து ராவணனை வாழ்த்தி கோஷமிட்டாங்க. ராவணன் அங்கிருந்து வெளியேறான். பிரம்மாவிடம் பெற்ற வரத்தினால் யமராஜனை வென்ற களிப்புடன் யமபுரத்துல இருந்து கிளம்பிய ராவணன் மேலும் யுத்தம் செய்ய ஆவலுடன் இருந்தான். உடல் முழுவதும் காயத்துடன் இருந்த ராவணன் இந்த நிலையிலும் யுத்தம் செய்யும் ஆர்வத்துடன் இருப்பதை பார்த்து அவனது படை வீரர்களும் மந்திரிகளும் ஆச்சரியம் அடைந்தாங்க. இது என்ன யுத்த வெறி, இன்னும் யுத்தம் செய்ய வேண்டுமா என்று தயக்கத்தோட பாக்குறாங்க. அனைவரின் தயக்கத்தையும் புரிந்து கொண்ட ராவணன் அவர்களை உற்சாகப்படுத்துறான். அனைவரும் அங்கிருந்து கிளம்பி வருணன் பாதுகாத்து வரும் வாசுகியின் ஆதிக்கத்தில் இருந்த போகவதியை அடைகிறான். அங்கிருந்த நாகர்களை வெற்றி பெற்ற பின் மணிமயம் என்ற நகரை அடைகிறான். அந்த நகரத்துல காற்று கூட புக முடியாத கவசங்களுடன் பிரம்மாவிடம் வரம் பெற்ற நிவாதகவசர்கள் என்ற அசுரர்கள் சுகபோகத்துடன் வாழ்ந்து வந்தாங்க. ராவணன் தன்னிடம் உள்ள ஆற்றலால் அந்த நகரத்தில் நுழைந்து அவர்களை சூழ்ந்து கொண்டு போருக்கு அழைத்தான். நிவாதகவச அசுரர்கள் நல்ல பலசாலிகள், பிரம்மாவிடம் வரமும் பெற்றிருக்காங்க. பலவிதமான ஆயுதங்களையும் பயன்படுத்த தெரிஞ்சவங்க. உடனே சம்மதித்து யுத்தத்துக்கு தயாராகிறாங்க. இருவரும் சூலம், திரிசூலம், குழிசங்குகள், பட்டச கத்தி, பரஸ்வதம் போன்ற ஆயுதங்களால் ஒருவரை ஒருவர் குத்தியும் அடித்தும் தள்ளியும் சண்டையிட்டார்கள். இரு தரப்பினரும் சளைக்காமல் தொடர்ந்து யுத்தம் செய்தாங்க. பெரும் போர் ஆரம்பித்து வெற்றி தோல்வியின்றி ஒரு வருடம் சென்றது. யுத்தத்துல வெற்றி பெறுவதில் இரு தரப்பினரும் மும்முரமாய் இருக்காங்க. பிரம்மா அங்கு இரு தரப்பினருக்கும் காட்சி கொடுத்தார். பிரம்மாவின் தரிசனத்தால யுத்தம் நிக்குது. பிரம்மா நிவாதகவச அசுரர்களிடம் பேச ஆரம்பிக்கிறார். தேவர்களும் நீங்களும் ஒன்று கூடி யுத்தம் செய்தாலும் ராவணனை உங்களால வெல்ல முடியாது. அதுபோல தேவர்களும் ராட்சசர்களும் ஒன்று சேர்ந்து யுத்தம் செய்தாலும் உங்களை வெல்ல முடியாது. இருவரும் தவங்கள் செய்து தெய்வ வரங்களை பெற்று தோல்வி இல்லாத சிறப்பு நிலையில இருக்கீங்க. யுத்தம் செய்து ஏன் வீணா காலத்தை கடத்துறீங்க? இருவரும் நட்பு கொள்ளுங்கள், அதுவே உங்களுக்கு நன்மை தரும். எல்லா விதமான செல்வங்களையும் பிரிக்காமல் சேர்த்து அனுபவிங்கள். நட்பின் இலக்கணம் இதுதான் அப்படின்னு பிரம்மா பேசி முடிக்கிறாரு. பிரம்மாவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்ட இருவரும் அக்னி சாட்சியாக வைத்து நட்பு கொண்டாங்க. ராவணன் அவர்கள் செய்த உபச்சாரங்களை ஏற்றுக்கொண்டு ஒரு வருட காலம் அவர்களோட வசித்து மகிழ்ச்சியோட திருப்தியா இருந்தான். தன் சொந்த நகரத்துல இருப்பது போலவே அங்கு அனைத்து சுகங்களும் ராவணனுக்கு கிடைக்குது. இந்த ஒரு வருட காலத்துல அசுரர்களிடம் இருந்து நூறு வகையான மாய வித்தைகளை தெரிந்து கொண்டான் ராவணன். பின்னர் காலகேயர்கள் வாழ்ந்து வந்த அச்ம நகரம் என்ற இடத்தை அடைந்தான். மிகுந்த உடல் பலமும் கர்வமுமாக இருந்த காலகேயர்களை அழித்து வென்றான். அடுத்ததாக அங்கிருந்து தைத்தியர்கள் இருப்பிடம் சென்றான். அச்சமயம் சூர்பனகையின் கணவன் வித்யுத் ஜிகவன் ராவணனை வஞ்சனை செய்து கொன்று அரசனாக திட்டமிட்டான். இதனை அறிந்த ராவணன் வித்யுத் ஜிகவனை அடித்து கொல்றான். தைத்தியர்களையும் வென்றான் ராவணன். அங்கிருந்து வர்ணலோகம் சென்று வருணனையும் அவனது மகன்களையும் வெற்றி பெற்று மூன்று உலகத்தையும் வென்ற மகிழ்ச்சியில இலங்கைக்கு திரும்புறான். பிரம்மதேவரின் வரத்தால மூன்று உலகத்தையும் நமது ராட்சச குலம் வென்றுவிட்டது என்று இலங்கை மக்களுக்கு அறிவிக்கிறார் ராவணன். அவனை மக்கள் வாழ்த்தி ஆடிப்பாடி வரவேற்கிறாங்க. அரண்மனைக்கு திரும்பிய ராவணனின் முன்பு சூர்பனகை அழுதபடி வந்து நிற்கிறார். தங்கையின் கணவர் என்று ஒரு முறையாவது யோசித்து செயல்பட்டிருக்கலாமே, உன்னால நான் இப்பொழுது விதவையாயிட்டேன், எனது கணவரை ஏன் கொன்றாய் அப்படின்னு அழுது தீர்க்கிறார் சூர்பனகை. ராவணன் அவளுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமா பேச ஆரம்பிக்கிறான். பிரம்மாவிடம் வரம் பெற்றதும் மூன்று உலகத்தையும் நமது ராட்சச குலம் வென்று இந்த உலகத்தையே நாம் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் இத்தனை ஆண்டு காலம் யுத்தம் செய்தேன். உனது கணவன் என்னை எதிர்த்ததால கொன்றேன். யுத்தத்துல இருக்கும்போது என்னை எதிர்த்தவர்கள் மட்டுமே எனது கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. அவர்கள என்னை சார்ந்து இருப்பவனா, உறவினனா, மாற்றானா என்று நான் பார்க்கல. பானங்களை மழையாக பொழிவதிலேயே கவனமாய் இருந்தபோது இறந்தவர்கள் யார், விழுந்தவர்கள் யார், அடிபட்டவர்கள் யார் என்று எனக்கு தெரியல. அப்பொழுது அது பற்றி விவாதிக்கவும் நேரமில்லை. உன் கணவனை நான் வேண்டுமென்று கொல்லல. உனது கணவனுக்கு ஈடாக நான் உனக்கு என்ன செய்யணும், என்ன வேண்டுமோ கேள் அப்படின்னு சூர்பனகைக்கு ஆறுதல் பேசுறான். சகோதரியே, நான் இருக்கும் வரை நீ எதுக்கும் பயப்படாத, எதுக்கும் வருந்தாத. நான் உன்னை கௌரவமாக மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன். எப்பொழுதும் நீ வேண்டியதை என்னிடம் பெறலாம். இதோ கரன் இருக்கான், நம் தாயின் சகோதரி மகன், நமக்கும் சகோதரனே. இவனை நான் தண்டகாரண்ய மனத்தை ஆட்சி செய்ய அனுப்புறேன். ஆயிரம் ஆயிரம் ராட்சசர்களின் பலம் கொண்டவன் இவன். பதினான்காயிரம் ராட்சசர்கள் கொண்ட படை இவனுடையது. தூசணன் இவன் படைத்தலைவனாக பதவி வகிப்பான். இருவரும் உன் கட்டளைப்படி நடப்பாங்க. கரனுடன் தண்டகாரண்ய வனத்திற்கு சென்று உன் விருப்பப்படி உருவத்தை எடுத்துக்கொண்டு நீ ஆசைப்பட்ட வாழ்வை வாழ்ந்து கொள். உனக்கு கீழே வேலை செய்யும் ராட்சசர்கள் பலர் இருப்பாங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லி சூர்பனகைய தண்டகாரண்ய வனத்துக்கு ராவணன் அனுப்பி வைக்கிறான். சூர்பனகையை சமாதானப்படுத்திய மகிழ்ச்சியில தன் அடியாட்கள் படைசூழ இலங்கைக்குள் இருக்கும் நிகும்பலா என்ற இடத்திற்கு சென்றான் ராவணன். மகேஸ்வரருக்கு யாகம் செய்யும் இடம் இது. அழகிய நற்கால் மண்டபத்துல யாகம் செய்து கொண்டிருந்த தன் மகன் மேகநாதனை ராவணன் பார்க்கிறான். கருப்பு மான் தோல் உடுத்தி ஜடா முடியுமாக இருந்த தன் மகனை பார்த்து வியந்த ராவணன், ஏன் இந்த வேடம் மேகநாதா அப்படின்னு கேட்டான். அதுக்கு யாகம் நடந்து முடிந்து விட்டால் தானே அருளும் பொருளும் பெற முடியும் என்று அங்கிருந்த அசுர குருவான சுக்கராச்சாரியாரிடம் ராவணன் பேச ஆரம்பிக்கிறான். அக்னிஸ்டோமோ, அஸ்வமேதம், பகாஸ்வர்ணகா, ராஜசூயம், கோமேதோ, வைஷ்ணவம் என்ற மிகப்பெரிய ஏழு மகேஸ்வர யாகங்களை உன் மகன் செய்துட்டான். மிக அரிதான இந்த யாகத்தை செய்யும் போது மகேஸ்வரனே நேரடியாக தரிசனத்தை கொடுத்து உன் மகனுக்கு வரங்களை கொடுத்தார். இந்த வரங்களின்படி உன் மகன் அவன் விருப்பப்படி எங்கும் பறந்து செல்லக்கூடிய ரதத்தை பெற்றிருக்கான். பல மாய சக்திகளை பெற்றிருக்கான். விரும்பும் நேரத்துல இவனை சுற்றி இருட்டை இவனால் வர வைத்துக் கொள்ள முடியும். எதிரிகள் புரிந்து கொள்ள முடியாத இந்த மாய ஜாலங்களால் உன் மகன் செய்யும் யுத்தங்கள்ல வெற்றியை சுலபமா அடைந்து விடுவான். மேலும் யாருக்கும் கிடைக்காத பல அரிய சக்திகளை பெற்று குறைவில்லாத அம்புகளை கொண்ட துணியுடன் சுதுர்ஜயம் என்னும் வில்லையும் பல வகையான அஸ்திரங்களையும் பெற்றிருக்கான். இந்த அஸ்திரங்கள் விரைவில் எதிரிகளை அழிக்கக்கூடியது. இவை அனைத்தையும் வரமாக பெற்ற உன் மகன் இன்று யாகம் முடிவில் இருக்கான். நீயும் வந்து சேர்ந்து விட்டாய் அப்படின்னு சொல்றாரு. மகேஸ்வரன் என் மகனுக்கு தரிசனம் கொடுத்து பல வரங்களை கொடுத்திருக்கிறாரா என்ற ராவணன் சுக்கராச்சாரியாரிடம் என்னை மகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றான். தன் மகனிடம் நல்ல காரியம் செய்தாய், நம் மாளிகைக்கு போவோம் வா மகனே என்ற ராவணன் தன் மகனுடன் அரண்மனைக்கு திரும்புறா. இனி என்ன நிகழ்ந்தது? இதை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.